IPL 2025 எந்த டீமுக்கு நல்லா போகுதோ இல்லையோ, RCBக்கு அமோகமாக போய்கிட்டு இருக்கு. 18வது சீசன் விராட் கோலியோட ஜெர்சி நம்பர் 18. அந்த நம்பருக்காகனாலும் இந்த வாட்டி RCB கப் அடிச்சே ஆகணும். செம்ம ஃபார்மில் இருக்கிறாங்க. இப்போ இல்லாட்டினா எப்போவுமே இல்லை. அதனால் இந்த வாட்டி கப்பு கண்டிப்பாக அடிச்சே ஆகணுன்ற நம்பிக்கை அவங்களோட ஃபேன்ஸுக்கு நிறையவே எட்டி பார்த்துருக்கு. இதுவரை RCB அவங்களோட ஹோம் கிரவுண்டை தவிர மற்ற எல்லா கிரவுண்ட்லேயுமே ஒரு அருமையான பெர்ஃபார்மன்ஸை காட்டி தான் ஜெயிச்சுட்டு வராங்க. மும்பை இந்தியன்ஸ் மேட்சை தவிர. மும்பை இந்தியன்ஸ் மேட்ச்சில் மட்டும்தான் ஒரு ப்ரெஷருங்கிறது கிரியேட் ஆச்சு. ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற தாட் உருவாச்சு. அப்புறம் அவங்களோட ஹோம் கிரவுண்டில் சொதப்பு சொதப்புன்னு சொதப்ப தான் செஞ்சாங்க. இதை தவிர்த்துட்டு மற்ற எல்லா மேட்ச்லையுமே நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இனி வரக்கூடிய மேட்ச்லையுமே நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. RCB இந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னா அதுக்கான மொத்த கிரெடிட்ஸும் டீம் ஒர்க்குக்கு தான். ஒரு டீமாக வேறு லெவலில் நிற்கிறாங்க RCB இந்த 2025. அதுக்கு ஒரு முக்கியமான கிரெடிட்ஸ் அந்த டீமோட கேப்டன் பட்டிதாருக்கு தான் கொடுக்கணும். நல்ல சுவாரஸ்யமாக போய்கிட்டு இருக்கிற மேட்சஸ்க்கு நடுவில் அப்பப்போ சில கான்ட்ரவர்சிஸும் நடக்குது. சமீபத்தில் கூட சிஎஸ்கே மேட்ச் தோற்று போனதுக்கப்புறமா கேகேஆர் மரம் நடுற மாதிரியான போஸ்டர்ஸ்லாம் வெளியில் விட்டு சிஎஸ்கேவை பகிரங்கமாக கலாய்ச்சிருப்பாங்க. அதே மாதிரி நேற்று RCBக்கும் ஒரு சம்பவம் நடந்திருக்கும். ராஜஸ்தான் ராயல்ஸ் கூட போட்ட மேட்ச்சில் ரியான் பராக்கோட கேட்சை virat kohli பிடிச்சிருவாரு. அப்போ பராக் மூஞ்சில் ஒரு வெஞ்சன்ஸ் தெரியும். கோலியோட விக்கெட்டை எப்படியாவது நான் எடுக்கணுன்ற ஒரு விஷயம் அவரோட ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே தெரிஞ்சது. அதுக்கேற்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனும் அவருக்கு அமைஞ்சது. virat kohli 50 போடுறதுக்கு முன்னாடியே ஒரு பால் பேட்டோட எட்ஜில் பட்டு அது ஸ்ட்ரைட்டாக ரியான் பராக்கோட கைக்கு தான் போச்சு. ரியான் பராக்கோட விக்கெட் எடுத்தவர் கோலி. அதை நல்லா மனசில் பதிய வச்சுட்டு கேட்ச் பிடிச்சதுமே ஒரு ஆட்டிடியூடு காட்டணும்னு நினச்சிருப்பாரு. ஆனால் நல்ல வேலையாக அந்த கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு. அதனால் எவ்வளோ வெறுப்பானாரு அப்படிங்கிறதையும் அந்த மேட்ச்சில் நீங்கள் பார்த்துருக்க முடியும். ஒருவேளை ரியான் பராக் அந்த கேட்சை பிடிச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக பயங்கரமான ஆட்டிடியூட் காமிச்சிருப்பாரு. ஏற்கனவே இந்த சீசனில் அவரோட ஆட்டிடியூடுங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. சமீபத்தில் கூட ஒரு மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டேடியமில் ஒர்க் பண்ணுறவங்களாம் ரியான் பராக் கூட செல்ஃபி எடுக்கிறதுக்கு வந்தாங்க. அவங்களோட ஃபோனை வாங்கி செல்ஃபி எடுத்துட்டு மரியாதையாக கையில் கூட கொடுக்காம தூக்கி வீசிட்டு போனார். இது பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. அந்த வகையில் அவரோட அந்த ஆட்டிடியூடுக்கு விராட் கோலியோட கேட்சை மட்டும் பிடிச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக பயங்கரமாக ஒரு ஆட்டிடியூடை காமிச்சிட்டு அடுத்து வர்ற மேட்சஸில் வாங்கி கட்டியிருப்பார். அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். RCB இருக்கிற ஃபார்முக்கு இந்த தடவை கப்பு ஜெயிப்பாங்களா மாட்டாங்களான்ற உங்களோட ஒப்பீனியன்.